நம்ம நிறைய பேருடைய, ஐ மீன் இந்த ரூமில் இருக்கிற எல்லாருலேயுமே இவங்களுடைய நடிப்புக்கு ஃபேன்ஸ். இந்த படத்தில் இந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கும், இந்த படத்தில் இந்த கேரக்டர் பிடிக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு கேரக்டர் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கும். இவங்களுடைய ஆக்டிங்க்கு நம்ம எல்லாருமே ஃபேன்ஸ். பட் நான் வந்து இந்த மேடையில் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். She is very intellectual. Devadarshini ma'am வந்து இப்படி பேசுவாங்களா, இவ்வளோ யோசிக்கிறாங்களா, இவ்வளோ நாலேஜபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக அவங்களோட இன்டர்வியூஸ் நிறைய இதில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you so much ma'am. நீங்கள் பயங்கரமான அவேர்னஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் க்ரியேட் பண்ணுறதுக்கும் அழகான நடிப்பால் எங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து ப்ளீஸ்.
இயற்கைக்கு நன்றி ஃபஸ்ட்டு. ஏன்னா பிரேம் சார் எடுத்த படத்தை பற்றி நம்ம நன்றி சொல்லும்போது முதல்ல இயற்கைக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ட் ஆங்கருக்கு நன்றி. என்னம்மா இப்படிலாம் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன், இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் எந்த மேனிப்புலேஷனும் பண்ணலை, அவங்கள தான் சொன்னாங்க. அண்ட் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். நீ உட்காரலாமா? உட்காரலாமா? என் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். இந்த சக்தி சாருக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா அவர் பேசிட்டாருன்னா எல்லா பாயிண்ட்டும் அவரே பேசிடுவார். அப்புறம் திங்க் மியூசிக்கில் சந்தோஷ்னு இருக்கார், அவர் வரலையா? அவர் வந்தாலும் அதே நிலைமை தான், எல்லாத்தையுமே அவருக்கு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நன்றி அப்படின்னு நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு வர வேண்டியதுதான். ஸோ ஏன்னா I think ரெண்டு பேருமே வந்து இந்த திரைப்படத்துடைய முதல் ரசிகர்கள். ஸோ அப்படி தான் எனக்கு நீங்கள் அறிமுகமானீங்க. அந்த மேடையில் நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ முதல் ரசிகர்கள் நீங்கள், படத்துடைய மெயின் பிஆர் நீங்களும் சந்தோஷம் தான் நினைக்கிறேன். So thanks for that. And Meiyazhagan இந்த திரைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுக்க முன்வந்த 2D Surya and ஜோதிகாவுக்கு பெரிய பெரிய thanks. ஏன்னா I think very few producers can understand இதோடைய depth. So big thanks to 2D and நம்மளுடைய இன்னொரு producer Rajasekar Pandian, the ever smiling man, எப்போவுமே சிரிச்சமுகமாக இருப்பார். அண்ட் இந்த படத்துலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அரவிந்த் சாருடைய பாஸாக வருவார். அவருக்கு ஒரு 25 லட்சத்தை அப்படி எடுத்து கொடுப்பார்ல, அவர் தான் இவர். ஸோ சார் நாங்கள் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கோம். ஆமாம். ஸோ நான் உங்களை மீட் பண்ணுறேன் சார். நீங்கள் ஃபோன்லேயே கொடுத்துருவீங்களே, நான் மீட் கூட பண்ண வேண்டாம். ஸோ எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க, அவர் தான் ராஜசேகர பாண்டியன். அடுத்து பேசுவார், அப்போ பார்த்துங்க. So thank you so much sir for making this Meiyazhagan. Thanks for that. And நீங்கள் கொடுக்க போகிற பணத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ யா, அண்ட் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு திரைப்படம், ஆங்கில திரைப்படம் டெர்மினல். பார்க்கும்போது அதில் டாம் ஹேங்க்ஸ் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் பார்க்கும்போது படம் பார்த்து முடிஞ்சதும் அப்படியே நம்ம அப்படியே ஹார்ட்லாம் அப்படியே ஓப்பன் அப் ஆகும் ஒரு இமோஷ்னலாக. ஸோ இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்றது. I think தமிழகத்தின் மெய்யழகன் வந்து நமக்கு கிடைச்ச டெர்மினல். அண்ட் நம்ம தமிழகத்தின் Tom Hanks is Karthi. Seriously, அது அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்புகிற விதமாக நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமான்னு எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் ரொம்ப நல்லவனாக இருக்கானே, ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கதாபாத்திரம், இது நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது நம்பலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக you have proved to us. So thank you so much for that Karthi. And Aravind சாரோட ஒரு 4-5 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு டெடிகேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அண்ட் அருள் அப்படின்னா இப்படி தான் இருப்பார், இப்படி தான் பேசுவார், இப்படி தான் யோசிப்பார் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை நான் உங்ககிட்ட பார்த்தேன். இன்ஃபேக்ட் அந்த kitchen scene when I watched it in the theatre எனக்கு ரொம்ப முழுமையாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு பிடிவாதம் வந்ததுன்னா அது வந்து அந்த கேரக்டரை முழுசாக உள்வாங்கக்கூடிய ஒரு நடிகரால் தான் அதை வந்து கொண்டு வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் I really enjoyed working with you. Thank you so much for being Arul. பல பேருக்கு வந்து பல பேர் நம்மள அருளாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அருளை வந்து நம்மள சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்மளுடைய கண்ணன் சொல்ல சொன்னார். கண்ணனுக்கு நன்றி. என்னன்னா, அக்கா நீங்கள் ஒரு இக்க விட்டுட்டீங்க, ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ச்சே அப்படின்றத விட்டுட்டீங்க, ஒன் மோர் ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு associate our. And my dear Aravind, thank you so much. And of course Shubha வந்து என்னென்னா அவங்க 96லேயும் அவங்க தான் டிசைனர். இது என்ன சுபா என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த காஸ்டியூம் தான் எனக்கு வந்து பிரேம் சார் கொடுப்பாரு. ஸோ சார் இப்போ வந்து அவங்க ஒரு கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்திருக்காங்க, கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்திருக்காங்க. ஐயோ தப்பாயிடும். ஸோ அதுதான் அடுத்த படத்தில் என்னுடைய காஸ்டியூம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்த படத்துக்கு ரோல் நான் வந்து சீட் பண்ணிட்டேன். Right, thank you so much Shubha. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப லைவ்லியாக இருக்கும் சுபா இருக்கிறதால. And of course Govind and his team and lyricist எல்லாருமே இந்த அண்ட் மகேந்திரன் நம்மளுடைய டிஓபி மெய்யழகனை இன்னும் இன்னும் அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய நன்றி. And my dear friend director Mister C Premkumar, audio லான்ச்சில் பேசும்போது அவரை சேடிஸ்ட்னு சொல்லிட்டேன். பெண்களை வந்து குறிப்பாக அழ வைப்பார் அப்படின்னு. ரொம்ப தப்பு, I am sorry. நீங்கள் பெண்களை மட்டும் இல்லை ஆண்களையும் சேர்த்து அழ வைப்பீங்க. மெய்யழகன் மூலமாக எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க. நல்லா இருக்கு சார், உங்கள் you're amazing, great. So எங்கள் அப்பா உட்பட வந்த என் கூட படம் பார்த்த எல்லா ஆண்களும் கலங்குனதை நான் பார்த்தேன், ரசித்தேன். நானும் சேடிஸ்ட்னு ஒத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சமுதாயத்திலேயே அது வந்து பெண்கள்னால் வல்னரபிளாக இருக்கலாம், எமோஷ்னலாக இருக்கலாம், அழலாம். பட் ஆண்கள் வந்து அழக்கூடாது, ஆண்மைக்கு அது வந்து சரியில்லை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனிங் இருக்குது, ஒரு பேட்டர்ன், ஒரு சிஸ்டம் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்துட்டு வரும். அதுக்கு மெய்யழகன் பெருசாக பெரிய விதத்தில் உதவி பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த மேஸ்குலின் எனர்ஜி, ஃபெமினின் எனர்ஜின்றது எல்லார்லேயுமே இருக்குது. இப்போ பெண்லேயும் ஒரு ஆண்மை இருக்குது, ஆண்லேயும் ஒரு பெண்மை இருக்குது. பெண்ணில் இருக்கிற ஆண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பல கடந்த சில வருடங்களாக பெண்கள் உணர்ந்துட்டு வராங்க. ஆனால் ஆணில் இருக்கிற இந்த பெண்மையை வந்து எங்கேயோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் இருக்குது because of the conditioning. அது வந்து அந்த பெண்மையை வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க இந்த படத்தின் மூலமாக. So thank you so much. இது வந்து இயற்கையான ஒன்று. பெண்ணில் ஆண் இருக்கிறதும் ஆணில் பெண் இருக்கிறதும் ஒரு இயற்கையான ஒன்று. ஸோ மறுபடியும் இயற்கைக்கு நன்றி. நீங்கள் கொண்டு வந்து சேர்த்த இந்த இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மழை பெய்யுது சார். ஆமாம், வீட்டை விட்டு கிளம்பும் போது கொடை எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். பிரேம் சாருக்கும் மழைக்கும் அப்படியே ஒரு கனெக்ஷன். ப்ரீமியர்லேயும் மழை பெஞ்சுது, இன்றைக்கி thanks கிவிங்லேயும் மழை பெய்யுது. So please continue your beautiful work. Thank you so much. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த படத்துக்கு அழகாக விமர்சனம் கொடுத்து எங்கள் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணதுக்கு thank you so much.
ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய வலிமையான வார்த்தைகளால் பல பேரை வந்து பயங்கரமான ஒரு இம்பேக்ட் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு இதில் போட்டுட்டாங்க உமாதேவி அவர்கள். This is not new to you, but இந்த படத்தில் இந்த யாரோ இவன் யாரோ ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு பல பேருடைய மனசில். வாங்க, இந்த வெற்றியை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் அவையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் திரை விமர்சகர்களுக்கும் அத்தனை பேருக்கும் வணக்கம். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே இந்த பேரன்பு எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னா பிரேம் சர்க்கிட்டேருந்து தான். அவருடைய பேரன்பு தான் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்ஸையுமே வந்து ஒருங்கிணைச்சது. அதுதான் இந்த பெருவெற்றிக்கு காரணமாகவும் இருக்குது. மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. படத்தில் ரெண்டு பாடல்கள், அந்த ரெண்டு பாடல்களுமே எனக்கு ரொம்ப நெருக்கமான பாடல்கள், என் உணர்வுக்கும் என் வாழ்வுக்கும் நெருக்கமான பாடல்கள். அந்த ரெண்டு பாடல்களையும் ஊடகம் வந்து இன்றைக்கி நிறைய நேர்காணல்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு பாடல்களை குறிப்பிட்டு என்னுடைய எமோஷ்னலோடு நான் அதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். மிகப்பெரிய நன்றி சார். கூடுதலாக என்னுடைய வலிகளுக்கும் பெருமருந்தாக வந்து பிரேம் சார் வந்துட்டு கமல் சார் வந்து அதில் ஒருங்கிணைச்சிருக்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஆறுதல். இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த எங்களோட team Karthi sir, Raja sir, Aravind sir, Sakthi sir எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுடைய நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களை இயங்க வச்சிட்ருக்கிறது. கலித்தொகையில் ஒரு வரி வரும், அன்பெனப்படுவது தன் கிளை செராமை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை நாடி வரக்கூடியவர்களை, தன்னை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களை, தங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை விட்டுவிடாமல் இருப்பது தான் அன்பு அப்படின்றது. அத்தகையதான் 96க்கு அப்புறம் மெய்யழகனில் வந்து சேர்ந்துருக்கிறோம். கோவிந்த் வசந்தாவோட அந்த டியூன், விஜய் நரேன் பாடியிருக்கக்கூடியது. உண்மையிலேயே எனக்கு அந்த பாடல் நான் கேட்குற வரைக்குமே பிரேம் சார்கிட்ட எனக்கு ஒரு முழு திருப்தியே வந்து இல்லை. அதை வந்து அந்த ரெக்கார்டிங் நேரத்தில் நான் கார்த்தி சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன், கார்த்தி சாரும் ராஜா சாரோட முகத்தையே பார்த்துட்டு இருந்தேன். அவங்களோட நான் அதை உள்வாங்கினதை விட அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு இன்னும் கூடுதலாக உண்மையிலேயே நான் முழுமையாக வந்து இதில் எனக்கு திருப்தியாச்சு. அந்த பாடலுடைய முழுமை பெற்றேன். அதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நான் முதல்ல நன்றிகள்லாம் சொல்லிடுறேன். அது அந்த மனசுக்குள்ள ஒரு பட்டியல் இருக்குது. முதல்ல வந்து இணை இயக்குநர்கள் 2 பேர், அரவிந்த் அண்ணா, கண்ணன் அண்ணா 2 பேருக்கும். அப்புறம் விநாயகமூர்த்தி, அவர் அடிப்படையில் ஒரு கவிஞர், அவருக்கு. அப்புறம் கருப்பு தம்பி இருக்காப்புல. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற உதவி இயக்குநர்கள் எல்லாருக்குமே ஒரு அண்ணன் தம்பியாக தான் அந்த படத்தில், போன படத்துலையும் சரி பழகணும். பிறகு வந்து நம்ம அந்த கிளறு ஓட்டம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிளறு ஓட்டம் அப்படிங்கிற சொல்லுக்கு உதவி செஞ்ச மொழிபெயர்ப்பாளர், தமிழ் இலக்கியத்தில் ஒரு சிறப்பான எழுத்தாளர் திரு கமலக்கண்ணன், அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்கள நான் கேட்டு தான் அந்த உதவியில் எனக்கு செஞ்சாங்க. அதனால் பிறகு மொழி மெய்யியல் அறிஞர் திரு கரு ஆறுமுகத்தமிழன், அவர் நிறைய எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இந்த படத்துக்காக நான் கேட்ட சில உதவிகளையும் அவர் செஞ்சு கொடுத்தாரு. பிறகு என்னுடைய மனைவி கீதா கார்த்திக் நேத்தா, நம்ம அந்த ஏர்கோள் காணிக்கை இருக்கு இல்லையா, அதுக்கு நிறைய சொற்கள்லாம் என்னென்னமோ பண்ணி பார்த்த பிறகு ஏறு தழுவுதல் காணிக்கை, அப்புறம் வந்து நிறைய சொற்கள் கிடைச்சது. அது எதுவுமே ஒரு கேப்ஷனுக்கான சொல்லாக இல்லை. என் மனைவி கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தமிழ் படித்ததுனால அந்த ஏர்கோள் அப்படிங்கிற சொல் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னாங்க. பிறகு வந்து ஏர்கோள் படையல், ஏர்கோள் காணிக்கை அப்படின்னு ரெண்டு எங்களுக்கு கிடச்சிது. பிரேமண்ணா கிட்ட அனுப்பிச்ச உடனே ஏர்கோள் காணிக்கை இருக்கட்டும், அது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏர்கோள் படையல் வந்து, படையல் நம்ம ஊருக்குள்ளே இந்த திங்கிற விஷயத்துக்காகவே படையல் படையல்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம். அதனால் ஏர்கோள் காணிக்கை இருக்கட்டும்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் தமிழ் மாணவி கீதா, என்னுடைய மனைவி, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். பிறகு இசை, நம்ம கோவிந்த் வசந்தாவோட டீம், அவங்க எல்லாருக்குமே, குறிப்பாக பாடியவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான் நன்றிகள் இவ்வளோ. முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார், பிரேம் அவர்கள்.
நன்றின்னு சொல்கிறதுக்கு இல்லை அது நினைக்கிறேன். என்னென்னா, நான் இனி வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த நான் போகக்கூடிய உயரம் உறுதியாக நான் போவேன். அந்த உயரம்தான் அவருக்கு நான் தரக்கூடிய என்னுடைய காலத்துக்குமான நன்றியாக இருக்கும். அதனால் அவர்கிட்ட நான் ஒரு வெறும் சொல்லாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அவர் கண்ணு முன்னாடி என்னை பார்க்கணும், அவர் கழுத்து இப்படியே போய் சுலுக்கிக்கணும். ஆமாம், அது எனக்கு விருப்பம், அது நடக்கும். தமிழ் கூட இருக்குது, அன்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் பிறகு இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பாக அரவிந்த் சாமி சாருக்கும் கார்த்திக் சாருக்கும். எங்கள் ஊரில் பார்த்த அத்தனை மனிதர்களுமே 2 பேராக இருந்தாங்க. எனக்கு நிறைய இடங்களில் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஆமாம், ஏதோ ஒரு திரைப்படத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரில எனக்கு. ஒரு 2-3 மணி நேரம் ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. மெட்ராஸ்குள்ளே அந்த 10க்கு 10 சுவருக்குள்ளேயே உட்காந்து கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஊர் பக்கம் போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்தது உண்மையாகவே. பிறகு என்னுடைய தோழர் உமாதேவி, சிறப்பான அந்த பாடல்கள் ரெண்டுமே, அது கமல் சாரோட குரல்லாம். நாங்களும் அப்படி தான். பிரேமண்ணா எப்படி வந்து எங்களை அரவணைச்சிட்டு போகிறாரோ அதே மாதிரி தான் நாங்கள் 2 பேரும் நல்லா பெருசாக சினிமாக்குள்ள பாடலாசிரியராக வளர்ந்து இந்த பக்கம் உமா இந்த பக்கம் நான் அப்படின்னு நின்னாலுமே எங்கள் நட்பு போகாது. போட்டி போட்டுக்கிட்டு தான் எழுதுவோம். ஆமாம், அது கடைசி வரைக்கும் தொடரும். உமாக்கு இந்த நேரத்தில் நன்றி. ஒரு பெண்ணாக திரைத்துறைக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய உயரங்களை, அதுவும் ஒரு இலக்கிய செறிவான வார்த்தைகளை சொற்கள்லாம் போட்டு சமரசம் இல்லாமல் எழுதுறதுக்கு அவ்வளோதான் தோணுது இப்போதைக்கு. தயாரிப்பு ராஜசேகர் சார், சூர்யா சாருக்கு என்னுடைய நன்றி. இந்த நேரத்தில் சக்தி சாருக்கு வேறு அவ்வளோதான் சொல்ல தோணுது. ஏன்னா மனசு ரொம்ப இலகுவாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கோபமாக இருந்தால் நான் நிறைய பேசுவேன். இந்த படம் கோபத்துக்கான படமே இல்லை. அதனால் ரொம்ப நன்றி எல்லாருக்கும். யார் பெரியார் தவறு இருந்ததுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் மேலே பத்திரிகையாளர்கள், ஊடகக்காரங்க ஒரு சரியான படைப்பை சரியான நேரத்தில் சரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு நானும் நான் சின்ன வயசுலேருந்து சென்னைக்கு ஓடி வந்த பிறகு எங்கள் அப்பாவோட நான் பேசவே இல்லை. அது நான் போனதில் சொன்ன மாதிரி நிறைய என்னுடைய பழக்கங்கள் தவறுகள்னால தான். என்னோடய முதல் படம் தொட்டிஜெயா எழுதி என்னுடைய பேர் வந்து தினத்தந்தியில் வந்தது. தொட்டிஜெயா படத்தில் கார்த்திக் நேத்தா அப்படிங்கிற பேர். எங்கள் அப்பா என்கிட்ட பேசாமல் ஒரு 10 வருஷமாக பேசாமல் தான் இருந்தார். அந்த தினத்தந்தியில் வந்த அந்த கார்த்திக் நேத்தாங்கிறத பார்த்துட்டு அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் போய் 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 அவர் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர்லாம் விட்டு கார்த்தி எழுதியிருக்கான் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட நான் பேச ஆரம்பித்தேன் ஒரு 10 வருடம் கழித்து.
அதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த பத்திரிக்கை தான். பாருங்க, அப்படியே பொங்குது உள்ள. அதனால் நான் நிறுத்திக்கிறேன். பத்திரிகை வெறுமனே ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு செய்தியோ சொல்லிட்டு போகிறது ஒன்று இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அது என்ன மாதிரி ஒருத்தனை தகப்பனோட சேர்த்த வச்ச ஒரு இடம், ஒரு ஊடகம் அது. அதனால் மெய்யழகன் மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் கொண்டு வந்து இவ்வளோ தூரம் சேர்த்துருக்கிறீங்க, இன்னும் நிறைய சேர்ப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் பிரேமனாவும் சரி, நாங்களும் சரி, இன்னும் வரக்கூடிய இயக்குநர்களும் சரி, ஆகச்சிறந்த மண் சார்ந்த படங்களை இயக்குவாங்க. நீங்கள் இதே ஆதரவையும் கொடுங்க. ரொம்ப நன்றி எல்லாத்திற்கும்.
அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கணும். அதே மாதிரி ப்ரொடியூசர்ஸ் ஹாப்பி அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கணும். மெய்யழகனில் நாங்கள்லாம் ஹாப்பி, மக்கள் எல்லாமே ஹாப்பி, ப்ரொடியூசர்ஸும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கோ ப்ரொடியூசர் கிட்ட பேசினப்போ அவ்வளோ மகிழ்ச்சியாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஸோ அவரே வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் அதை பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ கோ ப்ரொடியூசர் ராஜசேகர் கற்பூரஸ் சுந்தரபாண்டியன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன். வாங்க சார்.
Thank you Angelin. அனைவருக்கும் வணக்கம். மெய்யழகனுக்கு நீங்கள் கொடுத்த பேரன்புக்கும் பெரிய மரியாதைக்கும் முதல் நன்றி. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா கார்த்திக் தான் சொல்லணும். ஏன்னா பிரேம் வந்து இந்த கதையை வச்சுட்டு, நீ இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க, இந்த கதையை வச்சுட்டு எப்படி கார்த்திகிட்ட சொல்லலாம், கார்த்தி சார்ட்ட எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவங்க கார்த்தி சார் தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி பிரேமை கூப்பிட்டு இந்த கதை ஒன்று வச்சுருக்கீங்களாமே கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது கதையை கேட்டுட்டு இதை 2Dயில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பிரேமை 2Dக்கு அனுப்பிச்சு வச்சதுக்கு முதல் நன்றி. ஏன்னா சோஷியல்லி ரெலவெண்ட் ஃபிலிம்ஸ் பண்ணணுன்றது தான் 2Dயோட அடிப்படை நோக்கம். அது நிறைய படங்களில் நிறைவேறியிருக்கு. ஆனால் அதில் வந்து ஒரு க்ரௌன் அப்படின்னு தான் சொல்லணும் மெய்யழகன். படம் பார்த்துட்டு பேசினவங்க யாருமே வந்து ஒரு 30 செகண்ட்ஸுக்கு ஒரு சின்ன கேப் விட்டுட்டு எச்சி முழுங்கிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தையே வந்து thank you, thank you for producing this film அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க அந்த கான்வர்சேஷனே. அதை விட வேறு என்ன வேணும் நமக்கு? It was so overwhelming அப்படி தான் சொல்லணும். அந்த ரியலி ஓவர்வெல்மிங் ஃபீலிங். ஃபோன் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த ரொம்ப கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது எங்களால் படத்தோட. இந்த மாதிரி விஷயம் இப்போ சொல்லணும், நீங்கள் இந்த கதையை தேர்ந்தெடுத்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லும்போது இது ரொம்ப பெருமையாக இருந்தது.
பிரேம்க்கு அடுத்து வரேன். Aravind sir, was great working with you. And உங்களை பற்றி நிறையா சொல்லணும், பல விஷயங்க நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. You're a great human being. நிறைய விஷயத்தில் சண்டை போடுவேன் சார் கூட. ஏன் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போது ட்ராவலுக்கு வந்து டிக்கெட்ஸ் போடுறோம் இல்லையா, என்ன பண்ணுவாங்க, உங்கள் வேலை வந்து இந்த ஊரோட முடிஞ்சிச்சுல்ல, அடுத்து நான் இன்னொரு ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, அந்த காசை வந்து நான் திரும்ப கொடுப்பேன்னு அடம் பிடிப்பாங்க. சார் எங்கள் வேலையாக தான் சார் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் இதை ஒத்துக்காமல், இது என்னுடைய பர்சனல் திருப்திக்காக நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு, இது வந்து எப்படின்னா ஃபோர்ஸே பண்ணிவிடுவாங்க நம்மளை. சார் இது நியாயமே இல்லை, இருந்தாலும் I have never seen this quality with anyone else in my personal experience. Thank you sir. You are a boon for the producers. Prem, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய நேர்மை. Is a straightforward person. நீங்கள் வந்து அவரை எதை சொல்லியுமே அவருடைய ஒரு ஒன்று நினச்சிட்டாரு, ஒன்று யோசிச்சிட்டாருன்னா அதுலேருந்து மாறவே மாட்டார். ஆனால் ரொம்ப நேர்மையாக என்ன பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணுவார். நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம ப்ரொடக்ஷன் அப்படின்னாலே வந்து ஓகே இது பண்ணலாம், அது பண்ண வேண்டாம், அது. But he has been very, what I should say is very understanding, at the same time stubborn. So Prem, it was great working with you. Thank you. Please do make films like this. ஏன்னா எல்லாருமே including me, we got personally connected. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலையும் நிறையா மெய்யழகன்களை பார்த்துருக்கோம். சின்ன வயசில் அன்பழகன்னான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தார். He is one Meiyazhagan for me. And இப்பயும் என் கூடயே இருக்கிற தம்பியா அண்ணன், அவர் தம்பின்னு சொல்லிக்கிறாரு, ஆனால் இவருக்கு ஒரு வயசு மூத்தவர், 2D Karthi. சின்ன வயசுலேருந்தே என் கூட வளர்ந்தவர். அவங்களாம் எப்படின்னா என்ன கேட்டாலும் எந்த நேரத்துலையும் எதை வேணால் செய்வாங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்களை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டோம். You made me realise that. Thank you for that Prem. அது மாதிரி எல்லாருமே ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. செல்ஃப்லெஸ்ஸாக இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம பெருசாக பொருட்படுத்தியிருக்க மாட்டோம், ஆனால் நம்ம கூடயே இருந்திருப்பாங்க. பட் அவங்களையெல்லாம் திரும்பி பார்க்க வச்சதுக்கு நன்றி. Thank you. That's I see it as a big victory of Meiyazhagan.
மகேந்திரன், கலக்கிட்டீங்க விஷுவல்ஸு. இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பிசி சார் வந்து இந்த படம் பண்ணுறதா நாங்கள் போய் கேட்டிருந்தோம், நானும் பிரேமும் வந்து. ஏன்னா பிரேம் வந்து is a big follower of PC sir and PC sir கேட்கலான்னு சொல்லிட்டு கதை கொடுத்தப்போ அவங்க 2 ஹவர்ஸில் அந்த கதையை நானும் படித்தப்போ நான் கீழே வைக்க முடியல புக்கை. 2 ஹவர்ஸில் I had to finish it. ஏன்னா ஒரு எபிசோட் படிக்கலான்னு எடுத்தது 2 ஹவர்ஸ் அதை படித்து முடிக்கிற வரைக்கும் கீழே வைக்க முடியல. அப்படியே படிச்சுட்டே இருக்கேன். ஒரு 5 இடத்துல வந்து கண்ணில் தண்ணி வருது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, ஒரு நாவல் ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸாக. பிசி சாரும் அதே சொன்னாங்க, என்னால் கீழே வைக்க முடியல புக்கை அப்படின்ட்டு ஒரு குழந்தை மாதிரி ஆகி இது எப்படி இது பண்ணலாம் அது பண்ணலாம் லைட்டிங் பண்ணலாம், அடுத்த நாள் பிரேமை கூப்பிட்டு உட்கார, உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு உடனே வான்னு சொல்லி பண்ணலான்னு சொல்லி எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. Unfortunately due to health reasons அவங்களால பண்ண முடியல. பட் மகேந்திரன், நீங்கள் பிசி சாரே பார்த்தா டெஃபினட்டாக உங்களை பாராட்டுவாங்க. இன்னும் பேசினாங்களான்னு தெரில உங்கள்கிட்ட. But brilliant work and it was so comfortable and great to work with you. Thank you. Devadarshini ma'am, உங்களை சொல்லவே வேண்டாம். ஏன்னா நீங்கள் நான் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்னு சொல்லிக்கிறேன். எங்கள் படங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் வந்து எங்களுக்காக பண்ணி கொடுக்குறீங்க. Thank you. And wherever you are you change the whole, அந்த சீனையே மாற்றிடுறீங்க. You take us all inside into the character. Subha, thank you. Umadevi ma'am, thank you. Karthik Netha, thank you. And Aravind and Kannan, 2 pillars of Prem, அவங்க ஆல்சோ அதர் ஏடிஸ். பட் எல்லா ஒர்க்கையும் அவங்க தலையில் தூக்கி போட்டுட்டு, இது வந்து இப்போ இந்த டீம் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ it was not like working in, இது ஒரு ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியே இல்லை, ஒரு நாவல் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. இது ப்ரொடக்ஷன் வைஸ் சேயிங், because அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, விட்டு கொடுத்து இது பண்ணி அட்ஜஸ்ட், ஒரு ஃபேமிலி மாதிரி அப்படி தான் நாங்கள் வந்து இந்த படத்தோட மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. Thank you Prem for that as the captain of the ship. Sakthi, நீங்கள் சக்திகிட்ட எப்பயுமே நான் என்ன சொல்கிறதுனா, ஃபஸ்ட் நீங்கள் ஆடியோ லான்ச்சில் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க சக்தி, ரொம்ப பில்டப் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் வைப்பேன். ஆனால் இந்த படத்துக்கு நான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன். அது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 10 நிமிஷத்துலேயே அழுக ஆரம்பிச்சிட்டேன்னா, இந்த படத்துக்கு நீங்கள் தயவு செஞ்சு எதுவும் தடை போடாதீங்க, நான் கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. Thank you Sakthi for all the support and thanks to all the theatre owners, ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா எல்லாருமே நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்த்தது, மனசார வாழ்த்துனது, அதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. 2D team, Manoj, Senthil, all my managers, my accountant Banu, Sathya, Karthi and entire team, எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you, thank you for the love.